எல்லோரும் வாங்க, நெய் எப்படி உருக்கலான்னு பார்க்கலாம். இப்போது அன்றைக்கி ஒரு நாள் காமிச்சேன் அந்த மோர் சிலிப்பி எப்படி வெண்ணெய் எடுக்கணும்னு. இங்கே உள்ள அந்த கிராமத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் வந்து அது உர ஊத்துறதுலேருந்தே கவனமாக கொண்டு வரணும். அப்போ தான் அந்த மோர் வெண்ணெய் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் வெளியில் உள்ளவங்களுக்கு அவங்க எல்லாம் வெளியில் தானே வாங்கிப்பாங்க. பாருங்கள், இதை வந்து இதான் வெண்ணெய். இதை அப்படியே எடுத்து நம்ம சட்டி காஞ்சோடனே எண்ணெய் முன்னாடியே சிலுப்பி வச்சுட்டேன். நான் வந்து முன்னாடி சிலுப்பி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வச்சுட்டேன். ரெண்டு நாளைக்கு ஒரு திருப்பம் அந்த பால் காய்ச்சிரும் இல்லையா, அதில் நிறைய ஆடை வரும். அதை எடுத்து உர ஊற்றி அப்படியே அந்த ஆடையை ரெண்டு நாளைக்கு ஒரு திருப்பம் சிலுப்பினோம்னா இவ்வளோ வெண்ணெய் வரும். இதை நம்ம இந்த நெய்யுக்கும் நம்ம கடையில் வாங்குகிற நெய்க்கும் ரொம்ப நிறைய வித்தியாசங்கள் உண்டு. அதை எப்படி பண்ணுறாங்க, சில நெய் நல்லாயிருக்கும். இந்த சாதத்தில் ஊற்றி திங்கிறதுக்கு அதெல்லாம் பலகாரம் பண்ண தான் வச்சுக்கலாம். சாதத்தில் ஊற்றி திங்க சின்ன குழந்தைகளுக்கு ஊற்றி கொடுக்குறதுக்கெல்லாம் நம்மளே பாலை வாங்கி, அப்படி மாடு இல்லைன்னா பாலை வாங்கி காய்ச்சி அதிலெல்லாம் எல்லாம் வெண்ணெயை எடுத்துகிட்டு தான் பாலே விற்பனை பண்ணுவாங்க. எப்படி தாங்க, அப்படி இல்லைன்னா வெண்ணெயாக விற்கும் பாருங்கள், அதில் வாங்கி சில இடங்கள்ல இருக்குது. ஊத்துக்குளி வெண்ணெய் அந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். அங்கே அந்த அந்தந்த அந்தந்த ஏரியாவில் அங்கங்கே வச்சுருப்பாங்க. அதில் அந்த வெண்ணெயை வாங்கி இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம். இதை அப்படியே போட்டு இதை அப்படியே இந்த வெண்ணெயை போட்டு அப்படியே உருக்கிட வேண்டியது தான். அது பாட்டுக்கும் உருக்கிட்டு இருக்கும். இறக்கும்போது கொஞ்சோண்டு முருங்கை இலை, அப்புறம் வந்து கருவேப்பிலையை கொழுந்தும் போடலாம். மல்லி இருந்ததுன்னா மல்லித்தழை கொஞ்சம் கிள்ளி போட்டால் ரொம்ப வாசனையாக இருந்துச்சு. அதை நம்ம எடுத்து சாப்பிட்டுறணும். அப்புறம் அது மூலம் ரொம்ப நல்ல பயன் உண்டு. அந்த குடலை சுத்தப்படுத்துமா. அந்த கீரைகளை கொஞ்சம் கூடுதலாகவே ரெண்டு மூணு கொத்து போட்டுக்கலாம். இதை உருக்கி முடிஞ்சோடனே அந்த நெய் எப்படி வருதுன்னு காமிக்கிறேன். இது ஏன் பண்ணுறேன்னா, இன்றைக்கி அவசியம் பண்ணி ஆகணும் ஒரு ஸ்வீட்டு. எல்லோரும் எல் எப்பொழுதுமே பண்ணுறது உண்டு அந்த மாதிரி. அதே மாதிரி தான் இந்த மார்ச் இருபத்தி ரெண்டும் ஒரு ஸ்பெஷல். அதனால் இன்றைக்கி வந்து அதை பண்ணுறதுக்காக நெய்யும் வாங்கி வச்சுருக்கேன். அதோட நம்ம நெய்யும் ஊற்றினா தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் இதை உருக்கி எடுத்துகிட்டு அப்புறமா நான் காமிக்கிறேன்.
இப்போ பார்த்திங்களா, அந்த வந்து நல்லா நம்ம கரண்டிலாம் போட்டு கலக்க வேணாம். அப்படியே போட்டு வச்சிட்டோம்னா அதுவாகவே உள்வாங்கிக்கிட்டு உள்ளே உள்ள அந்த ஆடைகள் சில சித்தாடையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து அப்படியே அடியிலே தங்கிடும். மேலே வந்து இந்த வெண்ணெய் வெண்ணெய் மட்டும் உருகி நெய்யாக மாறி இப்படி வந்துருங்க. இந்த ஆண்டவன் தான் என்னென்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாலை வச்சு பாலில் ஆடை வச்சு இந்த ஆடையில் வெண்ணெய் வச்சு அந்த வெண்ணெயில் நெய் உருக்கி எடுக்கிறோம். என்னென்னலாம் இருக்குது. இப்போ இந்த முறையெல்லாம் அடங்கிட்டு பாருங்கள், நல்லா கம்ப்ளீட்டாக எல்லாம் அடங்கிட்டு. இப்படி அடங்கின உடனே நம்ம எடுத்துடணும். இல்லைன்னா நெய் வந்து கொஞ்சம் கருகுன வாடை அடித்து போயிடும். இதை அப்படியே எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதாங்க நெய் உருக்கிறது. இதுக்கும் அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், இப்போ என்ன பண்ணி காமிக்க போகிறேன்னா, இது கேசரி தாங்க பண்ண போகிறேன். இது வந்து ரவா கேசரி கிடையாது. நான் முன்னாடியே ரவா கேசரி போட்டு காமிச்சிருப்பேன், ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பார்த்துக்குங்க முன்னாடி. ஆனால் இப்போ பண்ணுறது வந்து நாங்கள் பெரும்பாலும் இது தான் விருப்பப்படுவோம், சேமியா கேசரிங்க, சேமியாவில் பண்ணுற கேசரி. அதே மாதிரி நம்ம வந்து அந்த கோதுமை சம்பா கோதுமை குருணை இருக்கு பாருங்கள், அதுலேயும் எங்கள் அம்மா நல்லா அழகாக கேசரி பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அது, இன்னும் ருசியாக இருக்கும் அது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த வர்மிசெல்லி சேமியாவில் தான் கேசரி பண்ண போகிறேங்க. முதல்ல தண்ணி வைக்கிறது வச்சாச்சு. ஏன்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சா தான் அடி பிடிக்காது. சில்வர் பாத்திரம்னா அடி பிடிக்கும், இல்லைன்னா சில்வரில் அடி கனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இந்த நான்ஸ்டிக்கெல்லாம் வைக்க வேணாங்க, அதெல்லாம் வச்சுக்க வேண்டாம். ஒன்று இரும்பு பாத்திரம், இல்லைன்னா சில்வர் பாத்திரம். இரும்புலன்னா அப்படியே கொஞ்சம் நிறம் மாறும். இது ஈயப்ப எப்பாச்சும் பயன்படுத்துறதுக்கு ஈய பாத்திரம் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து இது இது எவ்வளோ வருதுன்னா இரநூறு, ஒன்று ஒரு பாக்கெட் வந்து இரநூறு கிராம். இப்போ நானூறு கிராம். இப்போ நானூறு கிராமுக்கு வந்து தண்ணி எவ்வளோன்னா, நீங்கள் விகிதாச்சாரப்படி கொஞ்சமாக கிண்டுறதுனாலும் அதுக்கு தக்கபடி நான் தண்ணி சொல்லிடுறேன். இப்போ எந்த வரேன்னா ஆ சொல்லிட்டேன். இதில் பாருங்கள், இதுதான் இந்த அளவு டம்ளர் பார்த்தீங்களா. இது வந்து கால் லிட்ரு அளவு டம்ளரு. இப்போ நூறு கிராமுக்கு வந்து அரை லிட்டர் கணக்கு. இதால் ரெண்டு டம்ளர் விட்டுக்குங்க, அவ்வளவுதான். இதை அப்படியே கணக்கு பண்ணி நீங்கள் எவ்வளோ கொண்டுனாலும் இதையே கணக்கு பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா, ஆனால் தண்ணி ரொம்ப நேரம் கொதித்து தண்ணி குறையக்கூடாது, அதில் கவனமாக பார்த்துக்குங்க. நீங்கள் பாட்டு கொதிக்க விட்டிங்கன்னா நீ தண்ணி குறைஞ்சி போச்சுன்னா கொஞ்சம் திக்காயிடும். அப்போ நீங்கள் திரும்ப தண்ணியை ஊற்றணும், அது சரியாக வராதுங்க. இப்படி பா இப்படி தான் இந்த தண்ணி அளவு வச்சுருக்கேன்னா, இப்போ இதை இந்த சேமியாவை உடச்சி சின்ன சின்னதாக உடச்சிக்கணும். அடுத்து இந்த முந்திரி பருப்பு இதெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எல்லாம் போட்டுக்கலாம். அதான் அந்த முன்னாடி சொன்னல நெய் உருக்குனால அந்த நெய் வச்சுருக்கேன். அப்புறம் அதை தவிர இன்னொரு நெய் வேறு வச்சுருக்கேன். இந்த நெய்யை எடுத்துட்டேன். இவ்வளோ சர்க்கரை வாங்கிட்டு வந்திருக்கேன். நாங்கள் சர்க்கரைலாம் நிறையா போட்டுக்குவோம். ஜீனி தான் போட போகிறேன். ஜீனி இல்லாமல் நாட்டு சர்க்கரை கூட போட்டு பண்ணலாம். அது எப்படி வருங்கிறது தெரியல. இந்த பூந்திலெல்லாம் கூட இப்போ நாட்டு சர்க்கரை போட்டு பூந்தி பண்ணியிருக்காங்க, நல்லா தான் இருக்குது. ஆனால் நிறையா சாப்பிட முடியாது. இது தாங்க இதுக்கு உள்ளது. ஆனால் நீட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஏலக்காய் நடத்தி வச்சுக்கணுங்க. இப்போ அடுத்த ஸ்டெப்பை பார்க்கலாம். இப்போ இதோடு சேர்த்து நான் வந்து ஏலக்காயும் இந்த ஏலக்காயும் நடத்தி எடுத்து வச்சுட்டேன். அது நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தக்கபடி ஏலக்காயை பயன்படுத்திங்க. நான் ஒரு நாலு ஏலக்காய் போட்டிருக்கேன். இந்த கேசரிக்கே வந்து ஏலக்காய் தான் மதிப்பு கொடுக்கக்கூடியது. ஏன்னா ரொம்ப மணக்கும். அதை எடுத்தோடனே அந்த வாசனை வரணும். இன்னொன்று முக்கியமான ஒன்று, இந்த கேசரி பவுடர் பருத்துக்குங்க. இதில் எப்படியும் முக்கால் அரை பகுதி போதும். கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். ஏன்னா கேசரி பண்ணும்போது பவுடரே இல்லாமல் பண்ணணுங்கிறாங்க. இந்த பவுடர் மூலம்தான் நமக்கு வந்து கேன்சர் செல்லே உருவாகுதுங்கிறாங்க. இந்த பவுடரில் அந்த கலரிங் கலக்கிறதுனால பண்ணுறதுனால நமக்கு வந்து இது வந்து இந்த பிளேட்லெட்ஸே ரத்தத்தில் உள்ள பிளேட்லெட்ஸ்னு இருக்குது பாருங்கள், ரத்த அடுக்கு, அதே குறைச்சிருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இதை சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். அது பா எப்பாவது பார்க்கறதுக்கு தானே. நான் இங்கே செய்கிறதுக்காக கொஞ்சம் கரெக்டான அளவு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக போடுவேன். மற்ற நேரத்தில் கொஞ்சம் வெளிராக தான் எடுத்துப்பேன். இவ்வளோ தாங்க இதுக்குள்ளது. இப்போ இதெல்லாம் போட்டு தண்ணி நல்லா கொதிக்க வந்துட்டுருக்கேன். இப்போது இந்த பாருங்க, இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. உடச்சி வச்சுக்கலன்னா முன்னாடியே நம்ம பாட்டுக்கு அவசர அவசரமாக டக்கு டக்குன்னு பிரித்து போட்டு உள்ளே அள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். ஒன்று ஒரு பகுதி வேகும், ஒரு பகுதி வேகாமல் இருந்து போயிடும். இப்படி எல்லாத்தையும் ஒன்றா போடுற மாதிரி எடுத்து வச்சுருங்க. ம் அவ்வளோதான். இதை இப்படியே இப்படி பரத்தி விட்டுறணும். அப்படி பரப்பி வச்சுடுங்க. இந்த இந்த தண்ணியில் அப்படியே அது முழுகிட்டும் நம்ம அப்பப்போ பிரட்டிக்க வேண்டியது தான். உப்பெல்லாம் போடுறேன்னு சொல்லி உப்பள்ளி போட வேணாம். அது சர்க்கரை தானே எல்லாம். அதனால் அந்த சேமியாவிலே அதில் உப்பு இருக்கும். ரவாவுக்குன்னா கொஞ்சோண்டு உப்பை போடுவாங்க. அது வந்து அந்த உப்பு தெரியுது வெளியில், அதனோட டேஸ்ட்டு அந்த உப்பு டே இது தெரியுது. அதனால் வேண்டியதில்லை இந்த மாதிரி சர்க்கரை போடுற பலகாரங்களுக்கெல்லாம். நம்ம நம்ம இதுங்கிற அந்த அந்த ஐட்டங்களுக்கெல்லாம் பணியாரம் அந்த மாதிரி ஐட்டங்களுக்கெல்லாம் போட்டு தான் ஆகணும். இதுக்கெல்லாம் வேண்டியதில்லைங்க.
நீங்கள் இந்த பாக்கெட் சேமியா இருக்கும், அதில் சரியாக வராது இது, அது அப்படியே கொல கொலன்னு போயிடும். அதில் இன்னொன்றும் வர்மிசெல்லிலே கொஞ்சம் பிறை நிலா மாதிரி இருக்கும், அது நல்லா வரும், அது நல்லாயிருக்கும், அந்த பாக்கெட் நல்லாயிருக்கும். அதில் இதே மாதிரி கணக்கு பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான். இது இப்படியே வேகணும். அவசரப்பட்டு நம்ம எதையும் பண்ண விடக்கூடாது. இது நல்லா வேகட்டும். எப்படியும் ஒரு கால் மணி நேரம் போல் இது வெந்து வரும். வெந்து இந்த சட்டி ஃபுல்லுமே பரவலாயிடும். அதுக்கும் அப்புறம்தான் நாம் வந்து சர்க்கரையை போடணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நிறைஞ்சி வந்துட்டு பாருங்களேன், எவ்வளோ வந்துடுச்சு பாருங்கள். இதை நம்ம வந்து இவ்வளோ நேரம் ஆயிருக்கு, கிட்டத்தட்ட கால் மணி நேரம் ஆயிருக்குங்க இது வேகிறதுக்கு. நான் சொன்ன அளவில் தண்ணி வச்சு கொதிக்க கொதித்த உடனே எல்லாம் சேர்த்துருங்க. இல்லை கொதிச்சதுன்னா கா டம்ளர் தண்ணி குறைஞ்சாலும் இந்த மாதிரி வராது, அப்படியே தொம்முன்னு நின்று போயிடும், நம்ம கரண்டி போட முடியாதபடி. அதனால் அதை கவனித்து பார்த்து சரியாக பண்ணிடுங்க. இதில் நம்ம எப்படி பதம் பார்க்கணுன்னு தெரியும் எல்லாருக்கும். இப்படி நம்ம இப்படி இப்படி பண்ணி பார்த்துக்குங்க. இது இன்னும் இன்னமும் இருக்கணும், இன்னும் செத்த வேகணும். நல்லா கம்ப்ளீட்டாக வெந்த பிறகு தான் சர்க்கரை போடணும். ஏன்னா இடையில சர்க்கரை போட்டோம்னா அதுக்கப்புறம் வேகாது எந்த பொருளுமே. ஏன்னா இந்த சர்க்கரைக்கு அவ்வளோ பவர், ஏன்னா அவ்வளவும் கெமிக்கல். இந்த நம்ம வந்து கரும்பை வந்து சாறாக்கி அப்புறம் பாகாக்கி அதையாவது நம்ம பயன்படுத்தலாம், நாட்டு சர்க்கரையாச்சும். ஆனால் சர்க்கரை உள்ளவங்க அதையுமே பயன்படுத்தக்கூடாது. ஆனால் அதுக்கும் அப்புறம் ஒரு ப்ராசஸ் பண்ணி இந்த ஒயிட்டு சர்க்கரையை எடுக்கிறாங்க பாருங்கள், வெள்ளை சர்க்கரையை, அதில் வந்து நைட்ரேட்டு கலப்பாங்க. அதை கலந்தால் தான் அது வந்து அந்த அந் அந்த அளவு நைட்ரேட்டை போட்டு போட்டு அதை வந்து அந்த கலரை வெண்மையாக்குவாங்க. அப்போனா அதில் எவ்வளோ தூரம் கெமிக்கல் இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்லலாம் கிட்டத்தட்ட இருபது வருஷமாகவே நாட்டு சர்க்கரை தாங்க. இப்போல்லாம் அப்பப்போ இந்த பனம் சர்க்கரையும் அதையும் யூஸ் பண்ண நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பலகாரங்களுக்கு தான் நாங்கள் இந்த வெள்ளை சர்க்கரை போட்டுக்கிறது. இதையுமே நம்ம இது பண்ணி பார்த்து பார்க்கலாம். நம்ம பாயாசம்லாம் பண்ணும்போது அப்போல்லாம் வந்து நாட்டு சர்க்கரை தான் போடுவாங்க எங்கள் அப்பத்தாலாம். வெல்லம் போட்டு பண்ணுவாங்க, நல்லா தான் இருக்கும் அதெல்லாம். அப்படியே வந்திருந்தோம்னா அந்த இதை உருவாக்கியிருக்காமல் இருந்தோம்னா அந்த கேன்சரு அது இதுன்னு எங்கே போனாலும் இப்படிப்பட்ட பிரச்சனை தான் இருக்குது. அதனால் நம்ம எப்பாச்சும் தானே பண்ணுறோம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு திருப்பம் பண்ணுறது அதிகம். வா மாதத்தில் ஒரு திருப்பம் இல்லைன்னா யாருக்காவது பிறந்த நாள் அது இதுன்னு இந்த மாதிரி வரும்போது தான் செய்வோம். கேட்டால் செய்வேன், கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுக்குறது. இதை பார்த்துக்குங்க. இப்போ வந்து சர்க்கரையை போட்டுடலாங்க. நல்லா வெந்திருக்குன்னு செத்த இருந்தால் போதும். இப்படி இதை இப்படி இப்படி நசுக்கி பார்க்கணும். இதை இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நசுங்கணும். அந்த அளவு நசுங்கின பிறகு தான் சர்க்கரை போடணும், பார்த்துக்குங்க. இப்போ நல்லா பதமாக வெந்துச்சுங்க. இனிமேல் ச சர்க்கரையே போட்டுக்கலாம். பெரும்பாலும் நான் இந்த மாதிரி நானூறு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இந்த படி இருக்குது பாருங்கள், இதால் ஒரு படி தான் எடுத்து போடுவேன். அதே மாதிரி கணக்கு தாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து நானூறுக்கு இப்போ கிட்டத்தட்ட எண்ணூறு சர்க்கரை போட்டுக்கணுங்க. ஆமாம், நாங்கள் வந்து நெய் கூட குறைச்சோன்னு ஊற்றுறது, அதுக்கு தக்கபடி இந்த ஒரு கிலோவுமே போட்டு விட்ருவேன். அப்போ தான் அதுவும் சரியாக இருக்கும். நம்ம இப்படியே கொட்டிக்கிட்டு சர்க்கரையை கொட்டிக்கிட்டு இப்படி கிளறினோம்னா அது துவள ஆரம்பிச்சிடுங்க. இப்படி எடுத்துக்கிட்டு இப்படி இலகி வந்துடும். நமக்கு கைக்கு ஈஸியாக இருக்கும். அந்த நேரத்தில் நாம் வந்து இதெல்லாம் முன்னாடியே போட்டுடணும். ஏன்னா அதுதான் அப்புறம் வேகும். இல்லைன்னா இது ஒரு பக்கம் நல்லா வறுத்துறது நல்லா தான் இருக்கும். இதையெல்லாம் அப்படி போட்டு வச்சுருங்க.
இப்போ அந்த மாதிரி சாதமே காணுமே.
இல்லையா? சரி, இல்லைன்னா அப்படி நான் இதிலே பார்த்துறேன்.
இப்போ கொட்டலாமா?
ஆ, அதை அங்கே வை. நல்ல சாதம் தான். தயிர் ஊற்றி பிணைஞ்சிருங்க. எது இவ்வளோ சேர்த்து எடுத்துட்டு போயிரு. ம், இப்போ துணியை பிடிச்சிட்டு நல்லா கிண்டிடுங்க, அவ்வளோதான். ஏன்னா நெய் ஊற்றின பிறகு நமக்கு வந்து சர்க்கரை குறைவாக இருக்கும். இது சேமியாலையா கொஞ்சம் வள வளன்னு இருக்கும். அப்புறம் அதெல்லாம் சரியாக போயிடும் வெந்த பிறகு. அதனால் சர்க்கரை நிறையா போட்டுடுறது. நீங்கள் வந்து இந்த நானூறு சேமியாவுக்கும் எண்ணூறு சர்க்கரை அப்படி கணக்கு பண்ணிக்கங்க. இந்த டம்ளர் அளவுகளும் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி இருக்குங்க. இதிலே ஒரு செத்தை கொஞ்சம் அதோடு சேர்ந்து வேகும். இப்போ வச்சுருப்பாங்க காணும். பவுடர் செஞ்சு பவுடர் இதுதான் பட்டர்ஃப்ளை ஆஃப் பண்ணாமல் வச்சுருக்கேன். இந்த பட்டர்ஃப்ளையில் உள்ள இந்த சர்க்கரை, இந்த என்ன சொல்கிறது, இந்த கலரிங் இது போடுங்க. ஏன்னா இன்னொன்று வந்து குங்கும கலரில் ஒன்று இருக்கும், அதை கொடுப்பாங்க, அது வேணாம். அந்த பட்டர்ஃப்ளையில் இந்த மாதிரி கேசரி கலர்னு இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த நேரத்தில் சர்க்கரையை சேர்த்துடலாம்.
ஆ இந்த நேரம் சர்க்கரை இல்லை, சாரி, இது இந்த பவுடரை சேர்த்துடலாங்க. பவுடரை சேர்த்துட்டு எப்படி நீங்கள் கிளறிட்டு இது இப்படி தான் தண்ணியாக தான் தெரியும். சர்க்கரை போட்டோன்னே அது அப்படியே செட் ஆகிடுங்க. அப்புறம் அப்பா ம் அவ்வளோதாங்க. வந்து இனிமேல் செட் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். முன்னாடி சேமியா போட்டு ஒரு கால் மணி நேரம் வந்துச்சா, நல்லா வெந்த பிறகு சர்க்கரையை போட்டு அதோடு சேர்த்து வேகும். சர்க்கரை போட்டோன்னே அந்த வெந்தது கொஞ்சம் நிமிர்ந்து போயிடும். நிமிர்ந்துன்னா கொஞ்சம் வே சர்க்கரையோட இதனால் அது வந்து வேகா வேகிறது நம்ம பார்த்த பதத்துக்கும் கம்மியாயிடும். அதனால் அது நல்லா வேக விடணும். அதுக்கப்புறம் அரை மணி நேரம் வேகுது. இப்போ நம்ம அப்படியே இதுக்கு இதுன்னு ஊற்றி அப்படியே வச்சிட்டோம்னா அது நல்லா இருக்காது. இப்படி தான் கிண்டி எடுக்கணும். பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பதத்துலேயே நம்ம நிறுத்தி நெய்யை ஊற்றி நிறுத்திடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் செட் ஆகும். நான் இப்போ அந்த பாருங்கள், இந்த எடுத்து வச்சு காய்ச்சி வச்ச நெய், நம்ம நெய் இது ரொம்ப மணம் வாசனை வீசுது அங்கே வரைக்கும், அவ்வளோ வாசனை. நம்ம வீட்டில் அந்த வடிகட்டிலாம் எல்லாம் பிச்சு போடுவாங்க நம்ம வீட்டு பசங்க. பசங்க மீன்ஸ் இந்த பைரவரெல்லாம் எல்லாம் பிச்சு போடுவாங்க. ஏன்னா அந்த ஜாமான் விளக்கி கொண்டாந்து வைப்பாங்க. அது மேலே மாட்டிருக்கிறது எப்படி தான் தூக்குவாங்கன்னு தெரியாது. நானுமே மறந்துடுறது. தூக்கி கொண்டா பிச்சு வச்சுட்டு இருக்காங்க வச்சுடுவாங்க. எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி வந்துடும். நம்ம புதுசு புதுசாக வாங்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடுத்தடுத்து குட்டிங்களும் சேர்ந்து போயிடுது. அவ்வளோதான். இந்த நெய்யை ஊற்றிட்டு அடுத்து நம்ம வச்சுருக்க நெய் நூறோ ஐம்பதோ உங்களுக்கு அசைஞ்சபடி வச்சுக்கலாம். நான் வந்து இது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நூறு நெய் இருக்கும் ஊற்றிருக்கேங்க. அதை இதை வந்து இதோடு மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் எடுத்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி வைக்கிறனாலும் சரி அப்படியே தான் இருக்கும் பாறை மாதிரி. கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சா கொஞ்சம் ஜில்லுக்குனால ருசி அதிகமாகும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எப்போதும் நிறைய கிண்டி அடுத்த நாளும் வச்சுக்க வேண்டியது தான். அடுத்த நாளும் எடுத்து பதினோரு மணி வாக்கில் திரும்பவும் சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே யார் சாப்பிடுவாங்கன்னா நானும் எங்கள் அண்ணாவும் தான் சாப்பிடுவோம். நிறைய சர்க்கரை சாப்பிட்றது, இனிப்பு பண்டங்கள் சாப்பிட்றது.
இதை பார்த்துங்க, அவ்வளோதாங்க. இதை நம்ம இப்படியே கூட இப்படி செத்த நேரம் இருந்ததால் இது கெட்டியாயிடும். இப்போ எல்லாமே நல்லா வந்துடுச்சு. ஆனால் ரொம்ப லாங்காக தான் போகும் இது. நீங்கள் தள்ளி விட்டு பார்த்தீங்கன்னா இடையில தெரியாது. அதனால் கொஞ்சம் தள்ளாமல் பார்த்துருங்க. இப்போ பாருங்கள், இன்னும் நீங்கள் முந்திரி பருப்பு நிறையா போட்டுக்கலாம். பாதாம் கூட இருக்குது, அதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும். அப்படியே நம்ம நெய் ஊற்றுனது தான் வாசனை தூளாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்கணும். அவ்வளோதான். நீங்கள் கொண்டு போய் சாமிக்கு வைக்கணும். நீங்களும் எடுத்துக்கோங்க. Okay, thank you.